வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பாபாஜி, அதாவது HWL Poonja அவர்களோட வாழ்க்கை குறிப்புகள்ல இருந்து சில சுவாரஸ்யமான, சில சமயம் ரொம்பவே வியக்க வைக்கிற ஆன்மீக அனுபவங்களை பத்தி பேச போறோம். ஆமா, நம்ம கிட்ட இருக்கிற இந்த குறிப்புகள் பாபாஜியோட ரிஷிகேஷ் வாழ்க்கை, அவர் சந்திச்ச மனிதர்கள், அதாவது சாதாரணமா தேடல்ல இருக்கிறவங்களிருந்து சித்து வேலை பண்றவங்க வரைக்கும், அப்புறம் அவரை சுத்தி நடந்த சில அசாதாரண நிகழ்வுகள், ஏன் அவரோட வெளிநாட்டு பயண அனுபவங்கள் வரைக்கும் நிறைய விஷயங்களை தொட்டு காட்டுது. இந்த உரையாடலோட நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்புகள் வழியா பாபாஜியோட ஆன்மீக பயணத்தோட சில முக்கியமான அம்சங்களையும் அவர் சந்திச்ச அனுபவங்களையும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான். இதன் மூலமா ஆன்மீகம், அனுபவம், மெய்யறிவுன்னா என்னங்கிறத பத்தி நமக்கும் சில புதிய பார்வை கிடைக்குமான்னு பார்ப்போம். சரி, நேரடியா விஷயத்துக்கு போயிடலாமா? ரிஷிகேஷ்ல பாபாஜியோட அந்த ஆரம்ப கால அனுபவங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். கங்கை நதிக்கரையில குகைகள்ல அவர் வாழ்ந்தப்போ நடந்த ஒரு வியத்தக தரிசனம் பத்தி குறிப்புகள் சொல்லுது. பல பிறவிகள் அவர் கண்ணு முன்னாடி ஒரு சினிமா படம் மாதிரி ஓடிச்சான். அதை பார்க்கும்போது காலம், இந்த உலகம் இதெல்லாமே நிஜமில்ல, ஒரு தோற்றம்தான்னு அவர் உணர்ந்ததா சொல்றாங்க. இது என்ன மாதிரியான ஒரு நிலை?
ஆழமான ஆன்மீக விழிப்புணர்வு நிலைன்னு சொல்லலாம். நீங்க சொன்ன மாதிரி குறிப்புகள் இத விவரிக்குது பாருங்க. இதுதான் சம்சாரம்னு நாம சொல்ற பிறவிச் சுழற்சி. அது வெறும் மனசோட கற்பனை. உண்மையில யாரும் பொறக்கறதும் இல்ல, இறக்குறதும் இல்லைங்கிறத அவருக்கு உணர்த்திருக்கு. உண்மையான நான், அதாவது அந்த செல்ஃப் மட்டும்தான் நிலையானது, அது இந்த எந்த நிகழ்வுகளாலையும் பாதிக்கப்படாததுங்கிற ஒரு தெளிவு வந்திருக்கு. இது அவருடைய மிக முக்கியமான போதனை. எதுவும் நிகழவில்லை, நத்திங் எவர் ஹேப்பன்ட். அதோட நேரடி அனுபவம்னே சொல்லலாம். காலம், வெளி, வாழ்க்கை எல்லாமே ஒரு கனவு மாதிரி உண்மையற்றவைன்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய திருப்புமுனை. ஆமா.
அப்படியா? அப்ப நாம இங்க வாழறதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லையா?
இல்ல, அப்படி அர்த்தமற்றதுன்னு அவர் சொல்ல வரல. அதுக்கு பதிலா இந்த உண்மையற்ற தோற்றத்துக்கு உள்ள இருக்கிற அந்த உண்மையை அறிஞ்சுக்கிறது தான் வாழ்க்கையோட நோக்கம்னு சொல்றாரு. அதுக்கு இந்த மனுஷ பிறவிதான் ரொம்ப முக்கியம்னு இன்னொரு அனுபவம் காட்டுது. அவருக்கு பச்சை நிற உடம்பு கொண்ட மனுஷங்க வாழ்ற ஒரு கிரகத்தோட தரிசனம் கிடைச்சதா குறிப்பு சொல்லுது இல்லையா?
ஆமா, அதுவும் கேட்க ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த கிரகத்துல இருக்கிறவங்க அவங்களோட நல்ல கர்மாவோட பலனா ஒரே இன்பத்துல மூழ்கி இருப்பாங்களாம். ஆனா அங்க யாருக்குமே விடுதலை, அதாவது மோட்சம் பத்தின தேடலே இருக்காதா?
சரியா சொன்னீங்க. பாபாஜியோட பார்வையில இது ஒரு முக்கியமான பாடம் பாருங்க. ஸ்வர்கலோக இன்பங்களோ இல்ல வேற எந்த உலக அனுபவங்களோ கூட விடுதலைக்கு ஈடாகாது. உண்மையான ஆன்மீக பசி, அந்த விடுதலைக்கான தேடல், அது இந்த பூமியில தான் சாத்தியம்.
அதுதான் இங்க வாழறதோட முக்கியமான நோக்கமே. அந்த தேடலுக்கான தீ, ஃபயர் ஃபார் ஃப்ரீடம் ங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதானது. அது இங்க தான் பத்த வைக்க முடியும்னு அவர் ரொம்ப அழுத்தமா நம்பினாரு.
ஓஹோ, இந்த தரிசனங்கள் எல்லாம் இந்தியாவோட மட்டும் நிக்கல போல இருக்கே. இத்தாலியில அசிசி நகருக்கு போனப்போ புனித பிரான்சிஸோட கல்லறை கிட்ட நின்னப்போ அவருக்கும் தனக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கிற மாதிரி உணர்ந்ததா சொல்றாரு. அதே நேரம் தன் முந்தைய உடம்போட மிச்சம் வந்து புழுக்களால சாப்பிடப்படுற மாதிரி ஒரு கனவு கண்டதாவும் சொல்றாரு. இது வெறும் கனவா இல்ல நிஜமான முற்பிறவி நினைவா? எப்படி எடுத்துக்கிறது இதை?
இது ஒரு நல்ல கேள்வி. இது முற்பிறவி சாத்தியம்ங்கிறதையும் வேற வேற ஆன்மீக மரபுகளுக்கு நடுவுல கூட கண்ணுக்கு தெரியாத ஒரு பிணைப்பு இருக்கலாங்கிறதையும் காட்டுது. ஆனா பாபாஜியே இது ஒரு கனவுன்னு சொல்றதையும் நாம கவனிக்கணும். அவர் என்னைக்கும் நான் தான் புனித பிரான்சிஸ்னு உரிமை கொண்டாடல. பெரும்பாலும் இது மாதிரி அனுபவங்களை அவர் ஒரு சாட்சியா, அதாவது அதுங்க வந்து போறத சும்மா கவனிக்கிறவரா தான் இருந்திருக்காரு. இது அவரோட அந்த நான்கிற உணர்விலிருந்து விலகி நடக்கிறத வெறுமனே பாக்குற தன்மையை காட்டுது. இது மனசோட விளையாட்டா இல்ல ஆழமான உண்மையாங்கிறத விட அந்த அனுபவம் அவருக்குள்ள என்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சுங்கிறது தான் முக்கியம்.
சரி சரி, இப்ப அவர் சந்திச்ச மனிதர்களை பத்தி பேசலாம். குறிப்பா குரு சீடர் உறவுகள். மீரா ஜெனவி டெக்கு, அந்த பெல்ஜியம் பெண்மணியோட கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. குருவை தேடி இந்தியா வந்து ரிஷிகேஷ்ல கங்கை கரையில பாபாஜியை பார்த்த உடனேயே ஒரு ஆழமான அமைதி அனுபவம் கிடைச்சிருக்கு. ஆனா அவரை மறுபடியும் சந்திக்க முடியாம அதே இடத்துல ஒரு மரத்தடியில 8 மாசம் காத்துக்கிட்டு இருந்தது. நம்பவே முடியல.
ஆமா, இது குரு சீடர் உறவோட ஆழத்தையும் சில சமயம் அதோட விசித்திரமான தன்மையையும் காட்டுது. நிஜம்தான். ஆன்மீக விழிப்புணர்வு சில பேருக்கு இப்படி திடீர்னு ஒரே நொடியில கூட நடக்கலாம். மீராவே சொல்ற மாதிரி பாபாஜி தகுதியான சீடர்களை தேடி அலையல. ஆனா சரியான நேரத்துல சரியான ஆளை ஈர்க்கிற மாதிரி ஒரு விதமான உள் உணர்வு, இன்னர் ரேடார்னு சொல்லலாமா, அது அவருக்கு இருந்த மாதிரி தெரியுது. குருவே சீடனை தேடி வர்றதில்ல, சரியான சந்திப்பு நடக்கிறதுங்கிறது தற்செயல் இல்ல, அதுக்கு ஒரு தகுதி தேவைப்படுதுங்கிறத இது காட்டுது.
அவர் ஆன்மீக தேடல்ல இருந்தவங்கள மட்டும் இல்ல, பல சித்துகள் கைவரப்பெற்ற யோகிகளும் சந்திச்சிருக்காரு. உதாரணத்துக்கு அந்த காஷ்மீர் யோகி, அவருக்கு அந்தரத்துல மிதக்கிறது, ஒரே நேரத்துல பல இடங்கள்ல தோன்றது, பல மொழி பேசுறதுன்னு அபாரமான சக்திகள் இருந்ததா குறிப்புகள் சொல்லுது.
ஆமாம் ஆமாம்,
பாபாஜியை அவரை சோதிச்சு பார்த்ததாவும் இருக்கு.
இந்த சித்துக்கள் எல்லாம் உண்மையா இருக்குமா?
சித்துக்கள்ங்கிறது யோக பயிற்சிகள் மூலமா கிடைக்கக்கூடிய அமானுஷ சக்திகள்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க சொன்ன மாதிரி அந்தரத்துல மிதக்கிறது, நினைச்ச பொருளை வர வைக்கிறது, இது மாதிரி. இதெல்லாம் சாத்தியமா இல்லையாங்கிறது வேற விவாதம். ஆனா பாபாஜியை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஆன்மீக பாதையில ஒரு கவனச்சிதறல், அவ்வளவுதான். அவர் அந்த காஷ்மீர் யோகியை சந்திச்சப்போ அந்த யோகி தன் சக்திகளை பத்தி ரொம்ப பெருமையா பேசியிருக்காரு. ஆனா பாபாஜியோ இதெல்லாம் சரிதான், ஆனா உங்களுக்கு மெய்யறிவு, அதாவது ஞானம் ஜானம் இருக்கான்னு கேட்டிருக்காரு.
ஓ, அதுக்கு அந்த யோகி என்ன சொன்னாரா? அதுதான் முக்கியம். அந்த யோகி கடைசியில இல்ல, அந்த இறுதி அறிவு என்கிட்ட இல்ல, அது தேடித்தான் நான் அலையறேன்னு ஒத்துக்கிட்டதா குறிப்பு சொல்லுது. பாபாஜிக்கு இந்த சித்துக்கள் ஒரு பொருட்டே இல்ல, அதெல்லாம் ஆன்ம விடுதலையை தராதுங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவா இருந்தாரு. உண்மையான தேடல்ங்கிறது சுயத்தை அறியறது, சித்துக்களை காட்டுறது இல்ல.
பூத்நாத் பாபான்னு ஒருத்தரை பத்தியும் குறிப்பு இருக்கு. அவர் பொருட்களை வரவழைக்கிற சக்தி கொண்டவராம். அதே மாதிரி ஹரித்துவார்ல போதை பழக்கத்துக்கு அடிமையான பாபாக்களையும், ஏன் வேத் நிகேதன் ஆசிரமத்துல பணத்துக்காக ஏமாத்துற ஒரு சுவாமிஜியையும் கழுதை சுவாமின்னு பாபாஜியும் மத்தவங்களும் கிண்டலா கூப்பிட்டாங்களாம், சந்திச்சிருக்கார்.
ஆமா, இந்த சந்திப்புகள் எல்லாமே ஆன்மீக உலகத்துல இருக்கிற பலதரப்பட்ட மனிதர்களையும் உண்மையான மெய்யழிவுக்கும் ஞானம், வெறும் சக்திகளுக்கும் சித்துக்கள் இல்லனா போலித்தனங்களுக்கும் இல்ல வித்தியாசத்தை பாபாஜி எப்படி பார்த்தாருங்கிறத தெளிவா காட்டுது. அவர் எப்போதுமே நேர்மைய, உண்மையான தேடலை மதிச்சாரு. மத்தவங்களோட போலித்தனங்களை கண்டா சில சமயம் கடுமையா விமர்சிப்பாரு, சில சமயம் அதை ஒரு நகைச்சுவையா கடந்து போவாரு. அவரோட கவனம் எப்பவும் அந்த இறுதி உண்மையான செல்ஃப் மேலதான் இருந்துச்சு.
அடுத்ததா அவரை சுத்தி நடந்த சில அசாதாரண நிகழ்வுகள், அற்புதங்கள்னு சொல்லலாமா? ஒரு தடவை பலத்த மழையில சமையலுக்கு வச்சிருந்த நெருப்பு அணைஞ்சு போச்சாம். ஆனா பானையில இருந்த கோதுமை தானாவே வெந்து தயாரா இருந்ததாம். இது எப்படி நடந்திருக்கும்? இன்னொரு சமயம் அவர் கங்கை நதிக்கரையில உட்காரதுக்கு வசதியா ஒரு மர ஸ்டூல் தேவைப்பட்டப்போ அது தானாவே ஆத்துல மிதந்து வந்து கரை ஒதுங்குச்சாம். இதெல்லாம் கேட்கும்போது என்ன சொல்றது, பகுத்தறிவுக்கு எட்டாத மாதிரி இருக்கே.
உண்மையிலேயே இது மாதிரி விஷயங்களை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு சொல்றது கஷ்டம்தான். பகுத்தறிவுக்கு இது நிச்சயமா ஒரு சவால் தான். ஆனா பாபாஜியை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயங்கள் இல்ல. பிரபஞ்சத்துல இது மாதிரி நிகழ்வுகள் சாத்தியம்னு தான் அவர் பார்த்தாரு. இது நம்பிக்கையோட வலிமையா, தற்செயலா இல்ல வேற ஏதாவது அறியப்படாத சக்தியாங்கிறது விவாதத்துக்குரியதுதான். ஆனா முக்கியமா பாருங்க, அவர் இந்த நிகழ்வுகள்ல மூழ்கி போகல. அதெல்லாம் நடந்துச்சு, அவ்வளவுதான். அவரோட கவனம் எப்பவும் மாறாத அந்த உண்மை மேலதான் இருந்துச்சு. இத ஒருவித பற்றற்ற தன்மையோட அவர் அணுகுனாரு.
தேள் கடித்து ஒரு எண்ணம், அதாவது ஒரு வரைபடம் வரைஞ்சு அவர் நிறைய பேரை குணப்படுத்தினதாகவும் அதனால உள்ளூர் மக்கள் அவரை தேள் பாபானே கூப்பிட்டதாகவும் குறிப்புகள் சொல்லுது. இது எப்படி வேலை செஞ்சது? மந்திரமா?
இது மனசோட சக்தி, நம்பிக்கையோட வலிமை, பிளசீபோ எஃபெக்ட்னு சொல்றோம்ல, அதுவா இருக்கலாம். இல்ல சில பாரம்பரிய வைத்திய முறைகளோட தாக்கமா இருக்கலாம். அந்த வரைபடம் எப்படி வலிய குறைச்சதுன்னு நம்ம நவீன அறிவியலால விளக்க முடியாம போகலாம். ஆனா மக்கள் அவர் மேல வச்சிருந்த நம்பிக்கை நிச்சயமா ஒரு பங்கு ஆட்சி இருக்கலாம். முக்கியமா பாபாஜி இத ஒரு சேவையா செஞ்சாரே தவிர இதுதான் ஆன்மீகத்தோட உச்சம்னு அவர் நினைக்கல. இதெல்லாம் தற்காலிக நிவாரணங்கள். ஆனா ஆன்மீக விடுதலைங்கிறது வேற விஷயம்ங்கிறத அவர் தெளிவா உணர்ந்திருந்தாரு.
அப்புறம் 60கள் 70கள்ல இந்தியாவுக்கு வந்த ஹிப்பிகள், குறிப்பா LSD மாதிரி போதைப் பொருட்களை பயன்படுத்தினவங்களையும் பாபாஜி சந்திச்சிருக்காரு. சிலர் அது மூலமா ஆன்மீக அனுபவம் கிடைச்சதா சொன்னாலும் பாபாஜி அதை ஏத்துக்கலன்னு தெரியுது.
ராம்தாஸோட மாணவர் ஒருத்தர் சத்சங்க தப்பவே LSD எடுக்க அனுமதி கேட்ட சம்பவம், ஜோசப்னு ஒரு இளைஞன் LSD தாக்கத்துல குரங்கு மாதிரி மரத்துல ஏறுனது, இந்த மாதிரி குறிப்புகளும் இருக்கு. அப்போ போதைப் பொருளுக்கும் ஆன்மீக அனுபவத்துக்கும் என்னதான் வித்தியாசம்?
இது ரொம்ப முக்கியமான வித்தியாசம். பாபாஜி இத தெளிவா உணர்த்தி இருக்காரு பாருங்க. போதைப் பொருட்கள் வந்து மூளையோட வேதியியலா மாத்தி தற்காலிகமா சில அசாதாரண உணர்வு நிலைகளை, பிரம்மைய இல்ல வழக்கத்துக்கு மாறான சிந்தனைகளை தரலாம். ஆனா அது உண்மையான சுய விழிப்புணர்வு இல்ல. அது ஒரு வெளிப்பொருளை சார்ந்தது, தற்காலிகமானது, பெரும்பாலும் குழப்பத்துல கொண்டு போய்விடும். உண்மையான ஆன்மீக விழிப்புணர்வுங்கிறது எந்த விதமான தூண்டுதலும் இல்லாம இயல்பா, தெளிவா, நிலையா இருக்கிறது. ஹிப்பிகள் கிட்ட இருந்த அந்த உண்மையான தேடல், அந்த அமைதி மேல இருந்த ஏக்கத்தை பாபாஜி மதிச்சாரு. ஆனா அவங்க தேர்ந்தெடுத்த வழி, அதாவது போதைப் பொருள், தப்பானது, அது விடுதலைய தராது, அதுக்கு பதிலா அடிமைப்படுத்துன்னு அவர் எச்சரிச்சாரு.
சரி, இப்ப பாபாஜியோட மேற்குலக பயணங்களை பத்தி பார்க்கலாம். ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ், ஸ்பெயின்னு பல ஐரோப்பிய நாடுகளுக்கு போயிருக்காரு. அங்க நிறைய கலாச்சார வித்தியாசங்களை சந்திச்சிருக்காரு. பெர்லின்ல ஒரு பொண்ணு காரணமே இல்லாம சிரிச்சதுக்காக போலீஸ் அரெஸ்ட் பண்ணதை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்காரு. இவர் தான் ரூம்ல சிரிக்கிறது பக்கத்து வீட்டுக்காரருக்கு தொந்தரவா இருந்திருக்கு. குருவுக்கு நமஸ்காரம் பண்றத அங்க உள்ளவங்க வினோதமா பார்த்திருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா இது அவருக்கு புதுசா இருந்திருக்கும். கிழக்கத்திய ஆன்மீக பார்வை, அதோட வெளிப்பாடுகள், பழக்க வழக்கங்கள், இதையெல்லாம் மேற்குலக கலாச்சாரத்துக்குள்ள கொண்டு போறதுல இருக்கிற சவால்களை இது அப்பட்டமா காட்டுது பாருங்க. உணர்ச்சிகளை, குறிப்பா சந்தோஷ மாதிரியான உணர்ச்சிகளை பொதுவெளியில காட்டுற முறை, குரு சீடர் உறவை அவங்க புரிஞ்சுக்கிற விதம், தனிமனித சுதந்திரம் பத்தின கருத்துக்கள்னு எல்லாத்துலயும் பெரிய வித்தியாசங்கள் இருந்திருக்கு. சிரிக்கிறது கூட ஒரு குற்றமா பார்க்கப்படுற சூழல் அவருக்கு ரொம்பவே வியப்ப தந்திருக்கும்.
அவர் ஒரு கிறிஸ்துவ மடம் ஒண்ணுக்கு போனப்போ நடந்ததும் சுவாரஸ்யமா இருக்கு. அங்க உள்ள துறவிகளோட பேசியிருக்கார். ஆனா அவர் பேசினது தங்களுக்கு மன உளைச்சலை தந்துச்சுன்னு அவங்க அப்புறமா சொல்லியிருக்காங்க. அவர் சில துறவிகளோட வாழ்க்கை முறை, அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக மதுபானம் காய்ச்சறது, இதையெல்லாம் விமர்சிச்சதாவும் குறிப்பு சொல்லுது.
ஆமா, இது வெவ்வேறு மத நம்பிக்கைகளுக்கு நடுவுல ஒரு உண்மையான ஆழமான உரையாடலை நடத்துவதுல இருக்கிற சிக்கல்களை காட்டுது. பாபாஜியோட அணுகுமுறை வந்து ரொம்ப நேரடியானது, அனுபவத்தை அடிப்படையா வச்சது. மரபான மத அமைப்புகளோட சடங்குகள், சம்பிரதாயங்கள், சில சமயம் அதுல இருக்கிற போலித்தனங்கள், இது எல்லாம் அவர் கேள்விக்குட்படுத்தியிருக்காரு. குறிப்பா அத்வைத பார்வை, அதாவது எல்லாம் ஒண்ணுதான், இரண்டற்ற நிலைங்கிற பார்வையிலிருந்து அவர் பேசினப்போ அது மரபான கிறிஸ்துவ துறவிகளோட பாவம், துன்பம், மீட்பர் இந்த மாதிரி கருத்துக்களோட முரண்பட்டிருக்கலாம். மகிழ்ச்சி தான் மனுஷனோட இயல்பு, துன்பம் இல்லைன்னு அவர் வலியுறுத்தினது அவங்களுக்கு ஒருவேளை சவாலா, ஏன் கொஞ்சம் கச்சியவாக கூட இருந்திருக்கலாம். அவரோட நோக்கம் யாரையும் புண்படுத்துறது இல்ல, ஆனா உண்மையா உள்ளத உள்ளபடி சொல்றது.
ஆக இன்னைக்கு நாம அலசின இந்த குறிப்புகள் பாபாஜியோட வாழ்க்கையோட பல பரிமாணங்களை காட்டுது.
ஆழமான ஆன்மீக தரிசனங்கள், பலதரப்பட்ட மனிதர்களோட சந்திப்புகள், பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டதா தோணுற நிகழ்வுகள், கலாச்சார வேறுபாடுகளோட அனுபவங்களும்னு ஒரு பரந்த சித்திரத்தை கொடுக்குது.
ஆமா, இந்த எல்லா அனுபவங்களையும் கதைகளையும் ஒன்னா பார்க்கும்போது ஒரு மைய இழை தெளிவா தெரியுது பாருங்க. பாபாஜி எப்பவும் வலியுறுத்தினது நேரடி அனுபவத்தோட முக்கியத்துவத்தை தான். கருத்துக்கள், சித்தாந்தங்கள், மத நம்பிக்கைகள், இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட அந்த உண்மைய நீ ஏன் அனுபவத்துல உணரணுங்கிறது தான் அவர் திரும்ப திரும்ப சொன்னது. அவரோட அந்த புகழ்பெற்ற எதுவும் நிகழவில்லை, நத்திங் எவர் ஹேப்பன்ட்ங்கிற பார்வை வாழ்க்கையோட இந்த எல்லா விதமான ஏற்ற இறக்கங்கள், இன்ப துன்பங்கள், சாதாரண மற்றும் அசாதாரண அனுபவங்கள், இது அத்தனைக்கும் மத்தியில இதனால பாதிக்கப்படாத, மாறாத, நிலையான ஒரு உண்மை இருக்குங்கிறத நமக்கு நினைவூட்டுது. அந்த உண்மையை அறியறது தான் தேடலோட நோக்கம்.
அற்புதங்கள், வெவ்வேறு மனிதர்கள், கலாச்சார மோதல்கள், இதெல்லாம் உண்மை, உணர்வு நிலை, அப்புறம் மனுஷனோட ஆன்மீக தேடல் பத்தின உங்க சொந்த புரிதலை எப்படி தொடுது அல்லது மாத்தி அமைக்கலாம். இத்தனை விதமான சில சமயம் குழப்பமான வாழ்க்கை அனுபவங்களுக்கு நடுவுல பலாயிரம் வருஷமா ஞானிகள் சொல்லிட்டு வர்ற உன்னை நீ அறிவாய், நோ your செல்ஃப்ங்கிறதோட உண்மையான அர்த்தம் உங்களுக்கு என்னவா படுது? இத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம்.